ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரைக்கீரையில் பொரியல் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பயிறு சேர்த்துங்க. கடலப்பயிறு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட பெரிய சைஸ் வெங்காயம் 1 சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கொதி வந்த பிறகு நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்ச கீரையை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிச்சு. இது கூட நம்ம திருகி வச்ச தேங்காயை எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அரைக்கீரை பொரியல் ரெடியாக இருக்குது. இது ஈஸியான மெத்தட் தான், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்பவும் உடம்புக்கு நல்லதும் கூட. அதனால் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.